தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விளையாட்டு உபகரணங்கள் ஸ்போர்ட்ஸ் கிட்டை கொண்டு சேர்க்கின்ற வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் துவங்கப்பட்ட திட்டம்தான் கடந்த பிப்ரவரி மாதம் மதுரையில் துவங்கி வைக்கப்பட்ட திட்டம்தான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம். இதுவரை பதினோரு மாவட்டங்களுள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை அளித்திருக்கின்றோம். இன்றைக்கு சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்குள்ள ஊராட்சிகளுக்கு முப்பத்தி மூணு வகையான விளையாட்டு உபகரணங்களை கொண்ட கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள் எந்த அளவுக்கு வீரத்திற்கும் தியாகத்திற்கும் பெயர் போன மாவட்டங்களோ அதே அளவு விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்குகின்ற மாவட்டங்கள். ஆனால்தான் இன்று முதலமைச்சர் கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த போட்டிகளை ஒரு பகுதியாக இன்றைக்கு காலை சிவகங்கை மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான போட்டிகளை நானே நேரடியாக வந்து துவங்கி வைத்தேன். இந்த வருடம் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டிகளுக்கான அந்த பரிசு தொகையை மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முப்பத்தி ஏழு கோடி ரூபாயாக உயர்த்தி தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு கூட விளையாட்டுத்துறை சாதனையாளர்கள் வந்திருக்கிறாங்க. ராமநாதபுரத்தைச் சேர்ந்த டென்னிஸ் வீரர் தம்பி நந்தகிஷோர் இங்கே வருகை தந்திருக்கிறார். தன்னுடைய பள்ளி காலத்திலிருந்தே டென்னிஸ் விளையாட்டில் தம்பி நந்தகிஷோர் பல சாதனைகளை படைத்து வருகின்றார். தேசிய, மண்டல மற்றும் கேலோ இந்தியா என பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான போட்டிகளில் இரண்டு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளி பதக்கங்களை வென்று தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் பெருமை தேடி தந்துள்ளார் தம்பி நந்தகிஷோர் அவர்கள். அவருக்கு அனைவரும் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல சிவகங்கையைச் சேர்ந்த தம்பி பிரணேஷ் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய இருபத்தி எட்டா இருபத்தி எட்டாவது கிராண்ட் மாஸ்டர் தம்பி பிரணேஷ் செஸ் போட்டியில், சர்வதேச செஸ் போட்டியிலும் பல்வேறு சாதனைகளை, பதக்கங்களை தொடர்ந்து வென்று வருகின்றார். இந்த இளம் வயதிலே அவருடைய கோரிக்கை எலைட் ஸ்கீம்ஸில் அவருடைய பேரை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றார். விரைவில் அந்த கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரு விளையாட்டு வீரர்களுடைய சாதனை பயணம் தொடரட்டும். இருவருக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய விளையாட்டுத்துறையும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் என்றைக்கும் துணை நிற்பார்கள் என்று இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே இருந்த இரண்டு வீரர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் உலகம் முழுவதும் பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து படைத்து வருகின்றார்கள். பாரிஸில் சமீபத்தில் நடந்த பாரா ஒலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து ஆறு வீரர்களை நாம் அனுப்பி வைத்தோம். அந்த ஆறு வீரர்களுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஊக்கத்தொகையாக விளையாட்டு போட்டிக்கு செல்வதற்கு முன்பாகவே ஊக்கத்தொகையாக ஏழு லட்சம் ரூபாய் அளித்திருந்தார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். அந்த ஆறு பேரில் நாலு பேர் இன்றைக்கு ஜெயிச்சு பதக்கத்தோடு திரும்பி வந்திருக்கிறாங்க.
விரைவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு திரும்பியதும் அந்த ஆறு பேருக்கும் உயரிய ஊக்கத்தொகை, ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் வழங்க இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, உலகமே வியக்கின்ற வகையில் தெற்கு ஆசியாவிலே முதன்முறையாக ஃபார்முலா ஃபோர் இரவு நேர கார் பந்தயத்தை சென்னையில் மிக வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம் சென்ற வாரம். கடந்த ஜனவரி மாதம் கேலோ இந்தியா இளையோர் போட்டிகளை தமிழ்நாட்டில் முதன் முறையாக, வரலாற்றிலே முதன் முறையாக தமிழ்நாட்டில் நடத்தி காட்டினோம். அந்த போட்டியில், கேலோ இந்தியா போட்டியில் முப்பத்தெட்டு gold medal, thirty eight gold medals, இருபத்தி ஓரு வெள்ளி பதக்கங்கள், முப்பத்தி ஒம்பது வெண்கல பதக்கம் என தொண்ணூத்தெட்டு பதக்கங்களுடன் தமிழ்நாடு முதன்முறையாக பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடம் பிடித்தது. இப்படி விளையாட்டுத்துறைய தமிழ்நாட்டினுடைய சாதனைகளை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை எடுத்து வரும் முயற்சிகளுக்கு பல்வேறு திசைகளிலிருந்து பாராட்டும் குவிந்து வருகின்றது. சில மாதங்களுக்கு முன்பு நம்முடைய விளையாட்டுத்துறையை பாராட்டி சிஐஏன்னு சொல்லுவாங்க, கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி என்ற அமைப்பு பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் என்ற அந்த உயரிய விருதை கொடுத்து நம்மை கௌரவித்தது. அது மட்டுமல்ல, த ஹிந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் பத்திரிகை சார்பாக best state for promotion of sports எனும் உயரிய விருதை கொடுத்து தமிழ்நாடு அரசை கௌரவித்தார்கள். அதேபோல் Tamil Nadu champions foundation, Tamil Nadu champions அறக்கட்டளை தொடங்கி அதன் மூலம் ஏராளமான ஏழை எளியவர்களுக்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருக வந்துகிறோம். தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையில் நிதி உதவி பெற விரும்புகின்ற விளையாட்டு வீரர்கள் இணையதளத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகள் பதக்க தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த மூன்று வருடங்களாக உயரிய ஊக்கத்தொகையை வழங்கி கொண்டு வழங்கி வருகிறார். இந்த மூன்று வருடங்களில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் முப்பத்தி ஒரு கோடிக்கும் மேலாக உயரிய ஊக்கத்தொகையை வழங்கியிருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, அரசு மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளில் விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று பல்வேறு வருடங்களாக விளையாட்டு வீரர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றார்கள். கழக அரசு அமைந்த பிறகு மாண்புமிகு முதலமைச்சருடைய சீரிய நடவடிக்கையின் காரணங்களால் முதற்கட்டமாக நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பினை முதன்முறையாக வழங்கத்துறையோட வளர்ச்சி ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறது. எத்தனையோ திட்டங்கள் இருந்தாலும் விளையாட்டுத்துறை சார்பாக முதன் முறையாக கலைஞர் பெயரால ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்றால் அது இந்த கலைஞர் நூற்றாண்டு ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் தான். கலைஞருடைய பெயரை இந்த திட்டத்திற்கு சூட்டியதற்கு காரணம், ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணங்களும் திறமைகளும் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதுதான் அவருடைய சிறப்பு. அதனால்தான் யாராலும் எப்பொழுதாலும் வீழ்த்த முடியாத ஒரு அரசியல் வீரராக கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே உயர்ந்த தலை சிறந்த வீரராக திகழ்ந்து வந்தார்.
அத்தகைய கலைஞருடைய பெயரால் இந்த விளையாட்டு உபகரணங்கள் இன்றைக்கு வழங்கப்படுகின்றன. எனவே இவற்றை பெறக்கூடிய இளைஞர்கள் கலைஞர் அவர்களுக்கு இருந்த அந்த குணங்களையும் திறமைகளையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெற வந்த சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஊராட்சிகளையும் அந்த ஊராட்சிகளுடைய முகங்களாக வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இங்கே கிட்டத்தட்ட முன்னூற்றி எண்பத்தைந்து பயனாளிகளுக்கு பட்டா பெற வந்திருக்கிறீங்க. பட்டா பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்பது நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆரம்பத்திலிருந்தே உறுதி உறுதியாக இருந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் இருபதாயிரம் வீட்டுமனை பட்டாக்களை தலைநகர் சென்னையில் மட்டும் கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு இங்கே வீட்டுமனை பட்டா பெற்றுள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய நேற்று தினம் மட்டும் தமிழ்நாடு முப்பத்தி ஓராயிரம் மகளிர் உதவிக்குழுக்களுக்கு சுமார் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் அளவிலான வங்கிக் கடன் இணைப்பினை வழங்கினோம். உங்களுக்கு வழங்கப்படும் இந்த வங்கி இணைப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெறும் கடன் தொகையாக பார்க்கவில்லை. உங்கள் உழைப்பின் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்க்கின்றார்கள் என்று கூறிக்கொள்கின்றேன். மகளிர் உங்களுடைய ஏற்றத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசும் முதலமைச்சர் அவர்களும் செயல்படுத்தி வருகின்றார்கள். உதாரணத்திற்கு விடியல் பயணம் திட்டத்தின் மூலம் இதுவரை இந்த மூன்று வருடங்கள் மட்டும் ஐநூற்றி இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. ஒரு ஒரு மகளிரும் இந்த விடியல் பயணம் திட்டத்தின் மூலம் மாதம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் சேமிக்கின்றார்கள். அதேபோல் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைகள் பயன்பெற்றுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் கடந்த ஒரு வருஷமா மாதம் ஆயிரம் வீதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உரிமை தொகை பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டங்களால் தான் பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு இன்றைக்கு நம்பர் ஒன் இடத்துல இருக்கின்றது. இதையெல்லாம் உறவினரிடம் எடுத்து செல்ல வேண்டும். அதே மாதிரி நீங்கள் இந்த அரசினுடைய பிராண்ட் அம்பாசடர் ஒவ்வொருத்தரும் திகழ்ந்து அரசினுடைய சாதனைகளை இன்னும் மக்கள்கிட்ட எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களை வெறும் பயனாளிகளாக பார்க்கவில்லை, அரசினுடைய பங்கேற்பாளராக பார்க்கின்றார் என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.